சீக்கிரம் வந்து சேரப்பா.
சரிம்மா.
நீ வருவே வருவேன்னு உனக்காக காத்துட்டு இருக்கேன். இன்னைக்கும் வரலையா? அனு வந்துட்டியாப்பா? பாப்பா, ஏப்பா இனிமேலாவது என்னை விட்டு எங்கேயும் போகாத.
நான் ஏன் போறேன்? இங்கே தான் இருப்பேன்.
நில். நீ அடிக்கடி வரணும். அடுத்த தடவை வரும்போது நீ அடிக்கடி வரணும்.
நானேதான் உனக்கு விழி காட்டி.
உண்மை இவரை லவ் பண்ண இதான் சார் கேஸ். நான் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போறேன்.
ஜெயிலுக்குள்ள என்ன சார் அதிசயம் இருக்கு?
இருக்கு பாருங்க.
வாரும் வாரும் பட்டினத்தடிகளே, அதென்ன கையில் ஏடா எழுத்தாணியா?
ஊசி ஊசி, காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்று பாடிய அந்த பட்டினத்தடிகளா ஊசியோடு வந்திருக்கின்றேன். ஐயோ ஐயோ, எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. பாபுவா? I am not Babu.
நான் யார், நான் யார், நீ யார்? உள்ள
இந்த பொன்னாட்டியை நாசமாக்கக்கூடிய பல காரியங்கள்ல ஈடுபட்டிருக்கின்ற சதி கூட்டம். இதனால எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போச்சு. பல தாய்மார்கள் கண்ணீர் விடுறாங்க. ரகசியங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கணும்.
சார், ஐயோ thanks sir. நான் ஆனந்தா, நான் ஆனந்தா சார். பாபு.